அண்மையில் சீமான் மரங்களின் மாநாடு ஒன்றை திருத்தணி அருகே நடத்தினார். அது குறித்து சிலர் கேலியும் கிண்டலும் செய்து வருகின்றனர். உண்மையில் தமிழர்கள் மரங்களை நேசித்தவர்களா இல்லையா, மரங்களை தமிழர்கள் எப்படியெல்லாம் வணங்கியுள்ளனர் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சீமான் சில நாட்களுக்கு முன்பு கள் இறக்கும் போராட்டம், பின்னர் ஆடு மாடுகளுக்கான போராட்டம் என்று தொடர்ச்சியான வித்தியாசமான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார். அந்த வகையில் மரங்களுக்கான மாநாடு ஒன்றை திருத்தணி அருகே நடத்தினார். அதற்கு முன்பே சீமான் மரங்களை கட்டிப்பிடிப்பது போன்றும் மரங்களோடு பேசுவது போன்றும் சில புகைப்படங்களை வெளியிட்டார். அப்போது ஏற்பட்ட கேலியும் கிண்டலும் மரங்களின் மாநாடு நடந்து முடிந்து மூன்று நாட்கள் கடந்த பின்னரும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் உயிர்மை நேயவாதிகள், தன்னுயிர் போல பிற உயிரையும் போற்றும் தன்மை கொண்டவர்கள். ஆரம்ப காலங்களில் அவன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தான். மரம் மனிதனுக்கு வரம் என்பார்கள். மனிதனை வாழ வைப்பது மரம்தான், அதை வாழ வைக்க மனிதன் மறந்தான் என்றெல்லாம் புகழப்படும் மரம் மனிதர்களின் தோழன் என்றால் மிகையல்ல. நாம் விடுகின்ற மூச்சுக்காற்றில் உள்ள கரியமில வாயுவை உள்வாங்கி உயிர் வழி காற்றாக, அதாவது ஆக்சிஜனாக வெளியிடும் வேலையை மரங்கள் செய்கின்றன. மரம் மட்டும் அந்த வேலையை செய்ய மறந்தால் மனிதன் வாழ்வதையே மறக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆதி தமிழன் மரங்களை தெய்வமாகவே வழிபட்டு வந்தான். அதன் தொடர்ச்சிதான் இப்போதும் ஊர்களில் வேப்ப மரத்திற்கு மஞ்சள் பூசி பொட்டு வைத்து கற்பூரம் ஏற்றி வணங்குகின்றான். அது கடவுளை நினைத்து வணங்கினாலும் மரத்தை வணங்கியதன் எச்சமாகவே இதனை பார்க்கலாம். மரம் தெய்வம் மட்டுமல்ல, தனது உறவாகவே பார்க்கவும் தவறவில்லை. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சங்க இலக்கியமான நற்றிணை நூத்தி எழுபத்தி இரண்டாவது பாடல் எடுத்துரைக்கின்றது. அந்த பாடலை எழுதியவர் பெயர் தெரியவில்லை. தன் பெயரை கூட அந்த புலவர் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் மரத்தை உறவாக நினைத்து அழகான பாடலாக எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார். முதலில் அந்த பாடலின் பொருளை பார்ப்போம். பிறகு அந்த பாடலை உங்களுக்கு தருகிறேன். தலைவி ஒருத்தி சிறு வயதில் தன் தோழிகளோடு விளையாடும் பொழுது புன்னை விதை ஒன்றினை மணலுக்குள் புதைத்து வைத்து விளையாடினாள். பின்னர் அதனை வெளியில் எடுக்க மறந்து விட்டாள். சில நாள் கழித்து அந்த புன்னை விதை முளைவிட்டு செடியாக சிரித்து நின்றது. இதனை கண்ட அந்த தலைவியின் அன்னை, உன்னால் நடப்பட்டு வளரும் இந்த இளஞ்செடி உனக்கு தங்கை முறையாவாள் என்று கூறி தலைவிக்கு பால் தரும் போது அந்த மரத்திற்கும் அதேபோல் பால் தந்து வளர்க்கின்றாள். சில ஆண்டுகளில் அந்த மரம் பெரிய அளவுக்கு வளர்ந்து அழகாக நிழல் தருகிறது.
சிறு வயதில் விதையை ஊன்றிய அந்த தலைவியும் பெரியவளாகிறாள். காளை ஒருவன் அவள் மேல் காதல் கொள்கிறான். அவளுக்கும் அது உடன்பாடாக இருக்கவே அவளும் சம்மதிக்கிறாள். இருவரும் தனியாக அமர்ந்து பேச விரும்புகின்றனர். அப்போது அந்த தலைவன் அந்த புன்னை மர நிழலை காட்டி அங்கு அமர்ந்து பேசலாம் என்கிறான். அப்போதுதான் அந்த தலைவி நடந்த உண்மைகளை அவனிடம் எடுத்து கூறி, அந்த மரம் எனக்கு தங்கை முறையாவாள், அவள் அருகில் நாம் எப்படி மகிழ்வாக உறவாட முடியும் என்று கூறி அந்த மரத்தை விட்டு விலகிச் சென்று வேறொரு இடத்தில் அமர்ந்து பேசுகிறார்கள். இதுதான் அந்த பாடல் தரும் செய்தி. தன்னால் ஊன்றப்பட்டு அன்னையால் பாலும் நீரும் ஊற்றி வளர்க்கப்பட்ட அந்த மரத்தை தனது உடன் பிறந்த தங்கையாகவே அந்த தலைவி கருதினாள். இதோ அந்த பாடல். விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த காழ்முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினள் புன்னையது நலனே. அம்ம நாணுதும் நும்மொடு நகையே விருந்தினர் பாணர் விளர் இசை கடுப்ப வலம்புரி வான் கொடு நரலும் இலங்கு நீர் துறைக்கெழு கொண்கனி நல்கின் இறைபடு நீழல் பிறவுமார் உளவே. இதுபோன்று மரங்களோடு தொடர்புடைய பாடல்கள் சங்க இலக்கியத்தில் நிறைய உள்ளன. தெய்வங்கள் கூட மரத்தோடு தொடர்பு கொண்டவைதான். கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து அறிவுரை நல்கியதால் அந்த கடவுளை ஆலமர் செல்வன் என்றும் தென்முக கடவுள் என்றும் தட்சிணாமூர்த்தி என்றும் அழைக்கின்றனர். பலராமனை பனைக்கொடியோன் என்று அழைப்பதுண்டு. திருமால் ஆலிலை மேல் அமர்ந்துள்ளவனாக கூறப்படுகிறான். இயல்பாக வேப்ப மரத்தை அம்மனாகவே பார்க்கும் வழக்கம் இன்றும் கிராமங்களில் இருந்து வருகின்றது. திருவள்ளுவர் கூட ஒரு குறளில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று கூறியிருப்பார். இங்கு வள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா மனிதர்க்கும் என்றுதானே கூறியிருக்க வேண்டும். ஏன் எல்லா உயிர்க்கும் என்றார்? ஏனென்றால் வள்ளுவர் மனிதனை மட்டும் உயிராக பார்க்கவில்லை. தாவரங்கள், விலங்குகள், இயற்கை போன்றவற்றையும் உயிருள்ளதாக கருதினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த வள்ளலார் தனது அருட்பாவில் ஒரு பாடலை பாடியிருப்பார். அது இதுதான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியறாது அயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உறக் கண்டு உளம் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தம்மை கண்டே இளைத்தேன். இந்த பாடலில் வாடிய பயிரை காணும்போதெல்லாம் மிகவும் பசியால் உடல் இளைத்து அவர்கள் வீடு வீடாக சென்று இறந்தும் அவர்கள் வயிறு நிரம்பாமல் பட்டினியால் கிடக்கும் அந்த ஒன்றுமில்லாத மக்களை கண்டு மனம் பதைத்தேன் என்றும், நீண்ட கால நோயினால் பீடிக்கப்பட்டவர்கள் எனது எதிரில் வரும்போதெல்லாம் அதை கண்டு உளம் துடித்தேன் என்றும், ஏதும் இல்லாத ஏழைகளின் நெஞ்சில் இளைத்திருப்பதை கண்டதும் நானும் இளைத்தும் பார்த்து களைத்தும் போனேன் என்கிறார் வள்ளலார். இவர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்கிறார். அதாவது ஒவ்வொரு முறையும் நீரில்லாமல் வாடிய பயிர்களை பார்க்கும் போதெல்லாம் மனம் வாடுவாராம். இதுதான் தமிழர்களின் உயிர்மை நேயத்துக்கு எடுத்துக்காட்டு. பயிர்களையும் உயிர்களாக நேசிக்கும் பண்பு விவசாயிகளிடத்தில் உண்டு. இசைப்பாடல்களை கேட்டு வளரும் பயிர் அதிக மகசூலை தருவதாக ஓர் ஆய்வில் கூறப்பட்டிருந்தது. இதனை உறுதிப்படுத்துவதற்காக எங்கள் வீட்டில் ஒரு கொய்யா செடியை நட்டு வளர்த்து வந்தோம். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கொய்யா மரம் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நட்டு வளர்க்கப்பட்டது. இரண்டு ஆண்டிலேயே பலன் தரும் என்று சொல்லித்தான் அந்த செடியை விற்றார்கள். ஆனால் மூன்று ஆண்டுகள் கடந்தும் எந்த பலனையும் தரவில்லை. இறுதியாக இன்னும் ஒரு மாதம் பார்க்கலாம் என்று நினைத்து பொறுத்திருந்து பார்த்தோம். ஆனால் அப்போதும் அது பலன் தருவதற்கான எந்த அறிகுறியையும் வெளிப்படுத்தவில்லை. பிறகு மரங்களை அன்போடு தொட்டு பேசினால் நமது உணர்வுகளை அது புரிந்து கொண்டு அது பயன் தரும் என்னும் கருத்தை எப்போதோ ஒரு நூலில் படித்த நினைவு வரவே அதை பரிசோதித்து பார்த்து விடுவோம் என்று நினைத்து பிறகு அந்த மரத்தை தொட்டு பாச உணர்வோடு, நீ ஏன் இப்படி இருக்கிறாய், நீ பலன் தருவாய் என்றுதானே உனக்கும் தண்ணீரையும் உரத்தையும் வைக்கிறோம், உன்மேல் நம்பிக்கை வைத்த எங்களை ஏமாற்றலாமா என்று ஒரு வார காலம் இதே போல் சொல்லி வந்தேன். நீங்கள் நம்பினால் நம்புங்கள், இல்லை என்றால் விடுங்கள். நடந்ததை மட்டும் சொல்கிறேன். ஒரு வாரம் வரை சொல்லி வந்த நான் பிறகு மரத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படுகிறதா என்று கவனித்து வந்தேன். சரியாக அடுத்த ஒரு வாரத்தில் ஒரே ஒரு கொய்யாப்பூ முதன் முதலாக பூத்தது. பிறகு அது இரண்டு மூன்று ஆகி நிறைய காய்க்க தொடங்கியது. அதற்கு பிறகு பருவந்தோறும் பழங்களை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் அவ்வப்போது பறித்து உண்டு வருகிறோம். மருந்து போட்டு வளர்க்காமல் வெறும் உரம் போட்டும் தண்ணீர் விட்டும் வளர்க்கும் இந்த கொய்யா பழத்தின் சுவை அலாதியானது. இதை கூறினால் சில பகுத்தறிவாளர்கள் காக்கா உட்கார பணம் விழுந்த கதை என்று இதற்கும் கேலி பேசுவார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத அந்த உன்மத்தர்களுக்கு பணமும் பதவியும் பகட்டுமே பிரதானம். அதனால்தான் நிதானம் இல்லாமல் அனைத்தையும் குறை கூறி வருகிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் நம்பும் எஜமானர்களை ஏதாவது கூறிவிட்டால் அவர்கள் அல்சேஷன்களாக உருமாறி நம்மை கடித்து குதறி விடுவார்கள். அடுத்தவர்களை இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம், அதனை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இவர்களின் செயல்பாடு தவறாக இருந்து நாம் ஏதாவது விமர்சித்து விட்டால் கடித்து குதறி பிராண்டி விடுவார்கள். இவ்வளவுதான் அவர்களது பகுத்தறிவு பண்பாடு. உண்மையான தமிழர்களின் உண்மையான உயிர்மைநேயவாதத்தின் உச்ச நிலைதான் சீமான் நடத்திய மரங்களுக்கான மாநாடு. தன் தாய் நிலத்தை நேசிப்பவனால் தான் அந்த தாய் நிலத்தில் இருக்கும் மலையையும் மரத்தையும் மண்ணையும் காடுகளையும் அந்த காடுகளில் உலவும் விலங்குகளையும் நேசிப்பார்கள். வெறும் மொழி உணர்வு தீயை வளர்த்துவிட்டு அதில் குளிர்காய மாட்டார்கள். வெள்ளையர் காலத்தில் கொள்ளை போன நம் நாட்டின் இயற்கை வளங்கள் இன்று கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலிகளாகி போன அரசுகளால் களவாடப்பட்டு வருகிறது.
எனவே இயற்கை வளங்களை காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். மரங்களின் மாநாடுகளை விமர்சிப்பவர்கள் இனியும் இருந்தால் அவர்கள் மனிதர்களாக கருதப்பட மாட்டார்கள் என்பதை நாகரிகத்தோடு சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.